வானம் பூமி
படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். வானம் பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனாய். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனாய். என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
நான்காவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்.
Praise the Lord. ஒரு ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய பாவக்கறைகளை ஆண்டவரே நீக்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே மீட்டெடுக்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கரத்தினால் ஆண்டவரே, மனுஷகுமாரன் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மனுஷன் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீ புசிக்கக்கூடாதுன்னு இருந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கனி புசித்து நிமித்தம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்முடைய கரங்களில் ஆண்டவரே ஆணியில் ஏற்றப்பட்டது கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் நிமித்தமாக நீர் ஆண்டவரே காயப்பட்டீர் ஆண்டவரே, அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய மாம்சம் சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவி ஆண்டவரை வெளிப்பட கிருபை செய்யணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மறைத்து நீங்கள் பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். தாழ்த்தா இருப்பீங்க இயேசு நாம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாயை திறந்து வாசிப்போம். மத்தேயு ஒரு விஷயம் எல்லாரும் எடுத்துக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இது இயேசு சிலுவையில் பேசிய நாலாவது வார்த்தை. இயேசு சிலுவையில் மொத்தம் எத்தனை வார்த்தை பேசினார்? ஏழு வார்த்தை பேசினார். இந்த பக்கம் மூணு வார்த்தை, அந்த பக்கம் மூணு வார்த்தை. மத்தியில் உள்ள இந்த மத்தியான மத்திய ஒரு மையமான ஒரு வார்த்தையாக காணப்படுகிறது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த காரியத்தில் நம்ம ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய காரியம், மகா சத்தமாய் கூப்பிட்டார் அப்படின்னு அதில் எழுதப்பட்டிருக்கு. அதுவரை அவருடைய சரீரத்தில் ஒரு பலன் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் அது அற்று போனதாக. ஏன்னா இருந்த இரத்தம் எல்லாமே காயங்கள் எல்லாம் சிலுவையை மூணு கிட்டத்தட்ட மூன்று நேரம் அவர் தூக்க சுமக்கக்கூடாதபடி தரையில் விழுந்து மற்ற ஒருவருடைய உதவியை மூலமாக இந்த மட்டுமாக அவர் சுமந்து கொண்டு வருகிறார். அப்படி என்றாலும் அந்த பாத்திரத்தை அவர் ஏற்றுக்கொண்டவராய் மிகுந்த சத்தமிட்டு இந்த வார்த்தை கூறுகிறார். இதற்கு காரணம் மனுஷ மனுஷனாகிய நாம் செய்த பாபத்தின் நிமித்தம் கர்த்தரோடு இருந்த அந்த பிதாவாகிய தேவனோடு இருந்த உறவிலே அவர் ஒரு முறிவு ஏற்படுகிறது. முழுமையான அந்த பாவமும் அவர் மேலே சுமத்தப்படுகிறது. இதை அறிந்தவராய்தான் முன்னறிந்த தேவன் அந்த கெத்செமனே தோட்டத்திலே அந்த பாவத்தின் பாரத்தை குறித்ததான இந்த தேவ உறவு, பிதாவோடு உள்ள உறவு அற்று போகுங்கிற பாரம் அவரை முழுமையாக அழுத்தினது. அந்த அந்த நிமித்தமாக அவருடைய வியர்வையிலிருந்து இரத்தம் வந்து இரத்தத்தின் பெருந்துளிகளாக அது தரையில் விழுகிறது. அதே போல் மற்ற வார்த்தைகளை பா மற்ற வார்த்தைகளுக்கும் இந்த வார்த்தைக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது. இது வந்து முதலாவது வார்த்தையை பார்த்து முதலாவது மற்றும் ஏழாவது வார்த்தையை பார்த்தோம் என்றால் அது வந்து ஆரம்பிக்கிறது வந்து பிதாவே என்று ஆரம்பிக்கிறது. அடுத்தாப்புல வந்து ரெண்டாவது பரதீசில் இருப்பாய், மூணாவது அந்த இப்போ பார்த்தோம் ஸ்திரீயே இதோ உன் மகன் அப்படின்ட்டு. அடுத்தாப்புல வருகிற வார்த்தை தாகமாக இருக்கிறேன், முடிந்ததுங்கிறவான வார்த்தைகள். ஆனால் இது தேவனோடு ஒரு விண்ணப்பத்தின் ஒரு கூக்குரலாக வருகிறது. அதற்கு பிரிவினையாக காணப்படுகிறது. இந்த சிலுவையிலே அறையப்படுகிறதுக்கு முகாந்திரமாய் காணப்படு காணப்பட்ட காரியம் நம்முடைய பாவம். அந்த பாவ பாவம் என்பது எவ்வாறாக கடந்து வந்து கடந்து வந்தது என்பதை நாம் தியானிக்கும் போது, ஏதேன் தோட்டத்திலே மனுஷன் புசிக்கக்கூடாதென்று நியமித்திருந்த அந்த கனியை புசித்ததின் நிமித்தமாக அவனுடைய கால்கள் நடந்தது, கண் பார்வை அதை நோக்கி சென்றது, கரங்கள் பறித்தது, அந்த நம்முடைய மாம்சம் அதை இச்சித்து அதை ருசித்தது. இது நிமித்தமாகவே இந்த நிலைமைக்கு இயேசுவானவர் கடந்து வந்தார். எல்லா எல்லா நியாயப்பிரமாணத்தை அவர் எழுதி வைத்திருந்தார், என்னென்ன பாவம் செய்தால் என்னென்ன காரியத்தை பலி செலுத்த வேண்டும் என்று. அந்த மனுஷன் அதை ஒரு பயத்தின் நிமித்தமாக ஒரு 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 கட கடமைக்காக அதை இந்த பாவத்தை செய்தால் இதற்கு நிவர்த்தி இது இருக்கிறது என்று முன்னறிந்ததுபடியினால் அதை துணிகரமாக செய்தான். ஆனாலும் அதற்கு ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டார். ஏனென்றால் குற்றம் சாட்டுகிற சத்ருவானவன் எப்பொழுதும் வந்து அவர் நம் மனுஷர் பேரிலே வந்து குற்றம் சாட்டி கொண்டே இருந்தான். அதற்கு ஒரே ஒரு ரட்சிப்பின் பாத்திரத்தை கர்த்தர் தம்முடைய மகிமையை எல்லாம் விட்டு கொடுத்து அவர் குமாரனாகிய கிறிஸ்துவை, இந்த மனுஷகுமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி அவர் எப்பேற்பட்ட அந்த அன்பை வெளிப்படுத்தினார். அந்த சிலுவையிலே அன்றைக்கு அவன் ஏதேன் தோட்டத்திலே தவறவிட்ட அந்த கனியை மறுபடியுமாக புசிக்காதபடி அவர் அதற்கு விலைக்கிரயமாக தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார். தன்னுடைய அன் தம் தன்னுடைய ஆத்ம பாரத்தை வேல் வெளிப்படுத்தும் விதமாக இந்த வார்த்தை தே மனுஷகுமாரன் இந்த சிலுவையிலே பா அந்த பாரத்தை வந்து அறிந்தவராக இந்த வார்த்தை கூடுகிறார். மேலும் இந்த இந்த வார்த்தையானது கர்த்தரோ அந்த க பிதாவாகிய தேவனோடு இருந்த அந்த ஐக்கியத்தை, அந்த கரம் பிடித்து வந்த அந்த தொடர்பை பாவமானது அறுத்து விடுகிறதாய் காணப்படுகிறது. அந்த தவிப்பை உணர்ந்தவராக அந்த கதறலோடு முழு ஆவியோடு அதன் இந்த வார்த்தையை அவர் சத்தமிட்டு கூப்பிடுகிறார். அதற்கு பின்பதாக வருகிறதான காரியங்களை எல்லாம் பார்த்தோம் என்றால் அது ஒரு முழுமையை பெற்ற ஒரு வார்த்தையாக அது காணப்படுகிறது. அவருக்கு நன்றாக தெரியும், மனுஷகுமாரனுக்கு நன்றாக தெரியும், கர்த்தர் இந்த பாவத்தின் பாரத்தை தன் மீது சும சுமத்தி அதை நிவர்த்தி செய்ய தன்னை மரணத்துக்கென்று ஒப்பு கொடுப்பார் என்று அறிந்திருந்த மனுஷகுமாரன் அதற்காக தன்னை அர்ப்பணித்த தருணமாக இது காணப்படுகிறது. இது வந்து நம்முடைய மனுஷன் மனுஷராகிய நம்மில் வைத்த ஒரு அன்பை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு அதை அந்த பரிசுத்தத்தை தேவனாகிய பிதாவோடு இருந்த அந்த ஐக்கியத்தை இந்த பாவமானது உடைக்கும் என்று அவர் அறிந்திருந்தாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதன் வெளிப்பாடாக அந்த கதறுதலின் வார்த்தையாக இது காணப்படுகிறது. அதே போல பிதாவாகிய தேவனுடைய அந்த கண்ணோட்டத்தையும் நாம் பார்க்க வேண்டும். அவருக்கு தெரியும், உலக தோற்றம் முதல் சகல காரியங்களையும் அவர் கூட இருந்து வழி நடத்திய தே மனுஷகுமாரன் அவரோடு எத்தனை அந்தரங்கமான காரியங்களை தன் மனுஷன் மேல் வைத்த பிரியங்களை அவர் எவ்வளவு ஆழமாக பகிர்ந்து கொண்டிருப்பார். ஆனாலும் அந்த ஒரு ஒரு நொடியோட அவர் வந்து நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், பயப்படாதே திகையாதே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இந்த பாவம் செய்த மனுஷராகிய நமக்காகவே இத்தனை வார்த்தைகளை அவர் எழுதி வைத்திருந்தாரானால் பிதாவாகிய தேவன் மனுஷகுமாரனாகிய அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து எத்தனையாக பாசம் வைத்திருப்பார், எத்தனையாக பிரியம் வைத்திருப்பார். இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று அவர் அந்த யோவான் ஞானஸ்நானம் பெற்று யோவானால் ஞானஸ்நானம் பெற்று அந்த கரையேறிய போது பரிசுத்தாவியின் புறாவை போல இறங்கி வந்து அறிக்கையிட்ட தேவன் இந்த சிலுவையிலே இந்த வார்த்தையை மகா சத்தமிட்டு கூப்பிடும்படியாக கேட்கும்போது அவர் எவ்வளவாய் தவித்திருப்பார். ஆனால் அவருக்கு தெரியும், அவர் சொன்னபடியே மூன்று நாட்களுக்கு பின்பு அந்த அவரை மறுபடியும் தம்முடைய ஆவினாலே உயிர்ப்பித்து அவர் நியமிக்கப்பட்ட நாட்கள் வரை சீஷர்களை சீஷர்களோடு பேசி பெந்தெகோஸ்தே நாளையில் ஆவியை பொழிந்தது திருச்சபையை இந்த உலகத்திலே ஸ்தாபித்து இன்றைக்கும் கூட அவர் திருச்சபையின் மத்தியிலே நம்மளோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார், பிதாவோடு கூட பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதை அறிந்தவராக முற்றிலுமாக இந்த வார்த்தையை அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அதே போல இன்றைக்கும் கூட அந்த மனுஷகுமாரனாகிய தே அந்த இயேசு கிறிஸ்து அவருடைய ஒரு கரம் நமக்கு எப்படி இரு கரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது ஒரு கரம் வந்து மனுஷகுமாரனுடைய கரம் என்று நாம் நாம் ஒப்பனை செய்து கொள்ளலாம். அதே போல் பிதாவாகிய தேவன் அவரை உயிர்ப்பித்த தேவன் அவருடைய கரம் ஒரு கரமாக நாம் ஒப்பு ஒப்பனை செய்து கொள்ளலாம். இன்றைக்கும் அந்த இரு கரங்களும் மனுஷராகிய நாம் தவறி நடக்கும்போது அதை கரம் பிடித்து தூக்க அது ஆயத்தம் உள்ளதாய் அது சித்தம் உள்ளதாய் காணப்படுகிறது. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தின் விளைநிலங்களை தூ நோக்கி வந்து கடந்து கொண்டே கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த இருதயத்தின் நினைவுகளையும் சிந்தனைகளையும் நாம் விட்டு தவறும் போது அவர் ஒரு விசை கூட என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அந்த வார்த்தை நினைவு கூறுகிறார். ஆகபடியினாலே நாமும் கூட இப்பொழுதும் கூட அந்த ஏதேன் தோட்டத்திலே நாம் இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை மறுபடியும் பெற்றுக்கொள்ள ஒரு அழைப்பாக இதை எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கும் அவருடைய சத்தம் நம்மளை மீண்டும் மீண்டுமாக அதை சிலுவையினோர நேராக அழைத்து செல்ல, அது கைவிட்டப்பட்ட அந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை மீண்டுமாக சேர்த்து கொள்ள ஆயத்தமாக இருக்கிற அந்த ஏக்கத்தோடு அவர் கூப்பிடுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிய நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.